சரி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சரி, என்ன பேர் உங்களுக்கு?
சின்ன தம்பி நாகராஜ்.
சின்னத்தம்பி நாகராசா. சரி, நாகராசா ஐயாக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்? ஊரே கூடி நிக்கிறாங்க போல இருக்குது. வெகு விமர்சையாக உங்களோட ஏதோ ஒன்று நடக்குது. என்ன நடக்குது?
அது என்னோட பிறந்த நாளுக்கு பிள்ளைகள் எல்லாம் செய்யணும்.
என்னுடைய பிறந்த நாளுக்கு பிள்ளைகள் எல்லாரும் செய்யணும். சரி, பிள்ளைகள்லாம் எல்லாம் இன்றைக்கு டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சு அரேஞ்ச் பண்ணி இருக்கிறாங்க அப்படியா? சரி, ஆஹ் பிள்ளைகள் எங்க இருக்கிறாங்க? இங்க இருக்கிறாங்களா வெளிநாட்டுலயா?
ஒருத்தர் முல்லைத்தீவில் இருக்கிறார், மற்றவர் கனடா.
ஓகே, மற்றவர் கனடால. ஓகே, அந்த கண்ணாட்டமே கனடாக்கு போய் வருது லைட்டா. ஆஹ் சரி, ரெண்டு பிள்ளைகளா?
நாலு பேர் நாலு பேர் நிற்கணும் எல்லாரும்.
நாலு பேர். மற்றாக்கள் எல்லாரும் இங்க நிக்கணும். அப்ப நாலு பேரும் இங்க நிக்கணும். அப்படி பிறந்த நாளுக்கு எல்லாரும் வந்திருக்கிறாங்க.
எல்லாரும்
வெகு விமர்சையாக. எத்தனை ஆம்பளை பிள்ளைகள், எத்தனை பொம்பளை பிள்ளைகள்?
மூன்று ஆம்பளை பிள்ளைகளும் ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆஹ் ஒரு பொம்பளை பிள்ளைகளும். சரி, ஓகே. ஆஹ் இன்றைக்கு உங்களுக்கு நிறைய பரிசுகள் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுக்காக அழகாக ஒரு கேக் கொண்டு முதலாவது அனுப்பி இருக்கிறாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எஸ் நாகராசா அப்படின்னு சொல்லி அழகா ஒரு என்னன்னு சொல்றது ஷர்ட் தீம்ல. நீ அட நீங்களும் ப்ளூ கலர் ஷர்ட் தான் போட்டிருக்கிறீங்களா? சரி, இன்றைக்கு ப்ளூ கலர்ல உங்களோட பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. ப்ளூ கலர் தீம்ல எல்லாமே செஞ்சிருக்கிறாங்க நினைக்கிறேன். அழகா டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சிருக்கணும். எங்கள்கிட்ட யாரோ கேக் எல்லாம் சொல்லி உங்களுக்கு கொடுக்க சொல்லி இருக்கணும். அதை விட வேற பரிசுகளும் கொண்டு வந்திருக்கிறோம். சரி, எங்கள் மூலமாக இதெல்லாம் சரி, உங்களோட இந்த செட்டப் எல்லாம் செய்து பந்தல் எல்லாம் போட்டு பிறந்த நாள் பிள்ளைகள் கொண்டாடினோம். சரி, ஆனா நாங்கள் வந்து வேற யாரோ ஒரு ஆட்கள் உங்களுக்கு பரிசு கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். அழகா உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு முதலாவதா கொண்டு வந்து வச்சுட்டோம். ஆஹ் இன்றைக்கு நீங்க வெட்டுறதுக்காக அரேஞ்ச் பண்ணி இருக்கிறாங்க. யார் உங்களுக்கு இந்த கேக் எல்லாம் கொடுத்திருப்பாங்க?
மகன் கொடுத்துருக்கிறார். மகன்
மகன் கொடுத்திருப்பார். மகனுக்கு என்ன பேர்?
சத்தியம் சத்தியசீலன்.
சத்தியசீலன். இந்த இல்லையாமே எங்கட மிக்கி இல்லையேன்னு சொல்றாங்க.
அது கனவேர் இருக்கணும்மா.
ஆ
வேற மகன் என்றபடியா செய்கிறோம்.
ஏன்னா மகன் எங்க எங்க இருக்கிற மகனை சொல்றீங்க?
கனடாவில்
கனடாவில இருக்கிற மகன். ஆஹ் அங்கதான் நான் நிக்கிறேன். வரையிலையா?
வந்துட்டு
வந்துட்டார். அப்ப வந்தவர் தானே செஞ்சிருப்பாரு, ஏன் எங்கள் மூலமா செய்ய போறார்?
அதாவது அதாவது அப்பாவுக்கு ஒரு இதாக செய்கிறாங்க செய்கிறேன்.
என்னது? அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸுக்காக செஞ்சிருக்கிறார். அவ்வளவு தூரம் யோசிக்கிறீங்க. நாங்க வேற வேற ஆட்கள்ட்ட எல்லாம் போய் கேட்டா இப்படி எல்லாம் யோசிச்சு சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க யோசிச்சு சொல்றீங்க. அதுக்காகவே உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட் கொடுப்போம். ஆனா நாங்க கேள்விப்பட்டோம் லைட்டா சுகர் ஏதோ இருக்கின்ற மாதிரி இருக்கும்.
அப்படி
அப்படி ஒண்ணும் இல்லையே. அப்ப அதை முதல் கேட்டுட்டு குடுக்கறது நல்லது. அப்புறம் பழி எங்கள்ல முடிஞ்சிடும்.
அது அப்படி ஒன்று
சரி, உங்களுக்காக அழகா ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பி இருக்கிறேன். இனிப்போட இந்த பிறந்த நாள் இனிமையாக அமையட்டுக்கும் வாழ்த்துக்கலாம் என்று சொல்லி இந்த சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பி இருக்கிறோம். அதோட இந்த கேக் எல்லாம் கொடுத்திருக்கிறேன். மகன் அனுப்பில்லை, அப்ப யார் அனுப்பியிருப்பா?
அது அது சவரங்களும் உள்ள கன பேர் இருக்கணும் அம்மா.
ஆ ஆ ரெண்டு.
ஆரண்டு தெரியும்.
அப்ப இங்க ஊர் ஊரே கூடி நிக்குது. கொஞ்சம் பேர் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்தாக்கள் எல்லாம் தாங்களே கையால உங்களுக்கு பரிசு கொடுத்துடுவீங்க. ஆஹ் அப்ப வராதாக்கள் யாரோ தான் அனுப்பியிருப்பாங்க. யாரப்பா அது?
அதாவது கன பேர் இருக்கணும்.
ஆ
அது
என்ன சொல், என்ன எழுபத்தோராவது வயசுல எனக்கு ஒரு பெரிய சோதனை மாதிரி இந்த பிள்ளை வந்து நூறு கேள்வி கேக்குது வேற.
இது அனுபவம் இருக்கு.
ஆ அனுபவம் இருக்கு. அப்ப ஏற்கனவே ஏற்கனவே ஆஹ் அட நாங்க அந்த என்னன்னு சொல்றேன், சர்ப்ரைஸ் கிஃப்ட வந்து இந்த சுண்டு வண்டுல இருந்து எழுபது எழுபத்தொண்டு மட்டுக்கும் பார்த்துருக்குறாங்கன்றது சந்தோஷமா இருக்கு.
கேட்டு பார்த்துருக்கிறேன் தானே இது. எல்லாரும்
சரி, அதிகமா போன் மொபைல் போன் யூஸ் பண்றீங்க என்ன? சரி, உங்களுக்காக இன்றைக்கு அன்பாக இந்த பரிசுகள் அனுப்பினது நாங்க யாருன்னு சொல்ல மாட்டோம், நீங்க கண்டுபிடிக்க வேணும். ஆஹ் உங்களுக்காக இன்றைக்கு இந்த மியூசிக் ப்ரோக்ராம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இருக்கிறாங்க. இந்த டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சு இப்படி எல்லாம் இன்றைக்கு கேக் எல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு நினைச்சீங்களா?
அது சொல்லல. எனக்கு நேற்று தான் தெரியும்
நேற்று தான் தெரியும் இப்படி எல்லாம் செய்ய போயினோம்னு சொல்லி.
பர்த்டே என்று தெரியும்.
பர்த்டே செய்ய போயினோம்னு தெரியும்.
பர்த்டே செய்ய போயிடும் தெரியும். ரெண்டாம் தேதி என்ன தெரியும்.
ஆஹ்
நேற்று பின்னே இருந்தால் எனக்கு தெரியும் இப்படி செய்யும்.
இப்படி எல்லாம் செய்ய போயினோம்னு சொல்லி. சரி, சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷம்.
சரி, என்னன்னு சொல்றேன், எழுபத்தி ஓரா நான் நினைக்கிறேன் உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களுக்கு உங்களுடைய சொந்தங்களுக்கு எல்லாம் நீங்க பிறந்த நாள் கொண்டாடி பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு உங்களை குழந்தையா நினைச்சு யாரோ யாரோ இல்ல பிள்ளைகள்லாம் இதெல்லாம் சேர்ந்து செய்யணும். பிள்ளைகள் உங்களை குழந்தை குழந்தையா எண்ணி இன்றைக்கு அழகா பிறந்த நாள் கொண்டாடினோம்.
ம்
ஸோ நாங்க யார் என்று சொல்லி சொல்லுவோமா வேண்டாமா?
சொல்லுங்க. அது என்ன சொல்ல
சொல்லத்தானே வேணும் வேணும். நிறைய பேர் நின்று பாக்குறாங்க.
சொல்லாம
இந்த பரிசு கொடுத்தாக்கள் வந்து உண்மையா இங்க இல்ல, இங்க வரையில்ல. ரெண்டா யாரை சொல்லுவீங்க?
அதம்மா கனவேர் இருக்கணும்.
ஆஹ் ஆஹ்
மருமக்கள் மக்கள் இல்லை கணக்கா இருக்கணும்.
ஆஹ் யாரு என்று சொல்றது?
அது அது சொல்லல, எல்லாரும் அதை செய்யக்கூடிய ஆக்கள்,
ஆஹ் சொன்னா பிரச்சனை என்ன? ஒரு ஆளை சொல்லி ஒரு ஆளை சொல்லாம விட்டாலும் பிரச்சனையா போயிருவேன்.
எல்லாரும் செய்யக்கூடிய ஆக்கள்.
சரி,
அது சில சூழ்நிலைகளால எத்தனை தெரியாது.
செஞ்சிருக்கலாம், செய்யாமலும் இருக்கலாம். சரி, இப்ப நாங்க உங்களுக்கு ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படிச்சு விஷ் பண்ண போறோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஆட்கள் உங்களுக்கு இன்னும் வர இருக்காமன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். பிறந்த நாளுக்கு ஊரே படையெடுத்து வந்து கொண்டிருக்காமன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அப்ப ஆட்கள் வரும் மட்டுக்கும் இந்த கேக் இப்போதைக்கு வெட்ட வேண்டாம். ஆஹ் இப்ப நாங்க உங்களுக்காக இந்த பரிசு அனுப்பினார்கள் உங்களுக்கு ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படிச்சு விஷ் பண்ண சொல்லி இருக்கணும். அதை படிச்சு முதல் விஷ் பண்ணுவோம். ஓகேயா? சரி. Happy birthday to you.
Birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday, dear Nagarasa.
Happy birthday dear Nagarasa.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday. சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சந்தோஷமா?
வாழ்த்துக்கள். சந்தோஷம்,
எவ்வளவு சந்தோஷம்?
ரொம்ப சந்தோஷம்.
நிறைஞ்ச சந்தோஷம். இதை விட என்ன என்ன இதை விட என்ன?
மக்கள் இப்படி கூடி இருக்கிற பெரும் பெரும் சந்தோஷம் எனக்கு.
சரி, சந்தோஷம். ஏன்னா பிள்ளைகளுக்கு நீங்க முதலாவது பிறந்த நாள், ரெண்டாவது பிறந்த நாள் ஒவ்வொரு தட்ட கையை பிடிச்சு கேக் வெட்டி இருப்பீங்க. இன்றைக்கு உங்களுக்கு பிள்ளைகள் செய்து பாக்குறதுக்கு ஆசைப்பட்டிருக்கீங்க. எல்லாருக்கும் இப்படி எல்லாம் பிள்ளைகள் கிடைக்காது. என்ன எத்தனையோ பிள்ளைகள் என்னன்னு சொல்றது, பிள்ளை தாய் தகப்பனை கவனிக்காமலே விடுற பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க. இன்றைக்கு உங்களுக்கு இவ்வளவு செய்யணும் என்று ஆசைப்பட்டு இவ்வளவு செஞ்சால் இதுக்குள்ள ஒளிச்சு நிக்குது. இப்ப கண்டுபிடிங்க.
நான் என்ன சொல்றது, கன பேர் செய்யக்கூடிய அகல் இருக்கணும்.
சரி, இப்ப நீங்க அந்த பேரை சொல்லி கூப்பிட்டா இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா வரும். உங்களோட மனசுல என்ன பேர் நினைக்கிறீங்க? இதெல்லாம் செய்து எனக்கு இந்த கேக் எல்லாம் கொண்டு வந்து இந்த மிக்கி எல்லாம் ஆடணும்னு சொல்லி செய்யறது ஆறுன்னு சொல்லி உங்களோட மனசுல நினைக்கிறீங்களோ அந்த ஆள் இந்த பேரை சத்தமா கூப்பிடுங்க. டான்னு வந்து மேஜிக் போட்ட மாதிரி நிக்கும்.
உங்களோட மகன் சத்தியசீலன்.
ஆஹ் பாப்போம், சத்தமா கூப்பிடுங்க பாப்போம்.
சத்தியசீலன்.
என்னன்னு கூப்பிடுற நீங்க மகனை?
ஆ சீலன் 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 வாடா இங்க.
என்னன்னு கூப்பிடுங்க அப்படி. வாடா இங்கால அப்படி.
சீலன்
அப்பா என்ன கூப்பிட்ட நீங்களோ? நான் தான் உங்களோட மூத்த பிள்ளை.
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இதை விட என்ன வேணும்? என்ன பெத்ததுக்கு இதை விட என்ன வேணும்? நான் நினைக்கிறேன் நீங்க அந்த பெற்ற கடனை இன்றைக்கு அடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா உங்களோட பிள்ளை உங்களுக்காக இவ்வளவும் யோசிச்சு யோசிச்சு நாங்க இங்க கதைச்சு கொண்டிருக்கிறோம், அவர் அங்க நின்று அழுது கொண்டுன்றவர். சரி, தூரம் இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் அப்பா அம்மாவை விட்டுட்டு தூரம் இருக்கிற அருமை தெரியும். ஏனெண்டா அங்க தனியே நிக்கிறார்கள். இங்க எப்பயாச்சும் ஒருக்கா தான் வந்து போவினம். வந்து போய்க்கெல்லாம் சொந்த பந்தங்களை எல்லாம் கூட்டி சொந்த பந்தங்களோட சேர்ந்து நின்று சந்தோஷமா நிக்கிறது மட்டும்தான். அதை நினைச்சு நினைச்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் திருப்ப அங்க சந்தோஷமா நின்னுட்டு எப்படா இங்க வருவோம்னு பார்த்து காத்து கிடப்பினவன. சரி, அது அவைக்குத்தான் அது இந்த கஷ்டமும் வலியும் தெரியும்.
தெரியும்
இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தணும் என்று நினைச்சு உங்களோட மகன் சீலன் நேரடியா வந்தது மட்டும் இல்ல, உங்களோட பிறந்த நாளையும் இன்றைக்கு இப்படி வெகு விமர்சையா ஊருக்கே சொல்லி செய்யணும் என்று ஆசைப்பட்டு இவ்வளவும் செஞ்சிருக்கிறேன். என்ன சொல்ல போறீங்க உங்களோட மகனுக்கு இவ்வளவும் செய்து உங்களை சந்தோஷம்? இந்த இது மட்டும் இல்ல, இனி உங்களுக்கு மியூசிக் ப்ரோக்ராம் இருக்கு, ஆடல் பாடல் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்தோடனே நான் ஷொக் ஆயிட்டேன். அவர் ஆடின ஆட்டத்தை பார்த்தே சரி இன்றைக்கு நாங்க போயிடலாம் போலன்னு நினைச்சிட்டேன்.
அவ அவ்வளவும் காத்திருக்குது இன்னும்.
அப்படி ஒழுங்கு நித்திர ஒழுங்கு.
சரி, பாத்தீங்களா, உங்களுக்காக நித்திர முழிச்சு இவ்வளவு அரேஞ்ச்மெண்ட்டும் செஞ்சு என்ன சொல்ல போறீங்க உங்களோட மகனுக்கு?
மகனுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டிய எல்லாருக்கும் தெரியும்.
அவருக்கு சொல்ல தேவையில்லை, என்ன சொல்லி பிரிக்க தேவையில்லை என்ன. சரி, ஓகே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க இந்த எழுபத்தோராவது பிறந்த நாள் மட்டுமில்ல, அவர் வந்து உங்களோட நூறாவது பிறந்த நாளும் கொண்டாட வேணும் கண்டிப்பாக.
நூற்றி பத்து.
நூறு நூற்றி பத்து பிறகு அது நடக்கணும் வாழ்த்துக்கள். ஆனா என்னத்தான் யாரும் பொல்லு பிடிச்சு கூட்டிட்டு வரணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அந்த முந்தின காலத்தாக்கள் இருக்கிற இளமைக்கும் அந்த அவைய சாப்பிட்ட சாப்பாடுகளுக்கு நாங்கள் அப்படி சாப்பிடுறோம் தானே. சரி, வாழ்த்துக்கள்.
அப்பாவுக்கு போல தேவையில்லை, சின்ன வயசுல
நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இப்ப என்னென்ன செய்ய போறீங்கன்னா, நீங்களும் இப்ப வெளியில நின்று எங்களோட மிக்கியோட ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட போறீங்க.
ஆட போறீங்க
ஐயோ, நான் நான் என்ன ஆடையில காடு
அப்பா.
அவடத்துல சரி, மிக்கி கொஞ்சம் இஞ்சால விலசி வாங்க, ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
சந்தோஷ் கோ தம்பி விடு.
சரி, ஒரு சம்பவம் செய்யணும்னு ஆசைப்பட்டவர்.
தம்பி லைட் இருக்கா? கட் பண்ண போகிறோம், வீடியோ எடுக்கிறீங்களா?
சரி, சந்தோஷம்.
எடுத்து போட்டு சொல்லுவோம்.
அஹ் நீங்கள் குழந்தையாக அவரை தூக்கி இருப்பீங்க, இன்றைக்கு உங்களை குழந்தையாக தூக்கி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். மூத்த பிள்ளை, வாழ்த்துக்கள். எப்பவும் இதே இதே விட கூட கூட உங்களோட பாசங்கள் கூடிக்கொண்டே போகணும், சந்தோஷமா இருக்கணும் என்று மனசார வாழ்த்திக் கொண்டு நாங்கள் விடைபெறுறோம். நன்றி. சரி, காணுமா அப்பாவுக்கு பரிசு? காணுமா?
நீங்க என்ன கொடுத்தாலும் வாங்க.
அது நெடுக தருவீங்க, நெடுக தாராக்கள் தானே.
நெடுக தாரதுதான், அதால பழகி போச்சுன்னு. சரி, ஓகே, வாழ்த்துக்கள். Thank you.
வாழ்த்துக்கள்.